வணக்கம் Kabethan வாடிக்கையாளர்களே, இன்று சர்க்கரை நோயை பற்றி பார்ப்போம். இந்த சர்க்கரை நோயை போக்க நாம் 6 வகையான மரபு அரிசிகளை கொண்டு ஒரு கலவை செய்கின்றோம். இந்த அரிசிகளை கழுவி காய வைத்து பிறகு சிறப்பான இயந்திரத்தில் மிக சிறு சிறு துண்டுகளாக பொடியாக ஆக்கி பிறகு சிறப்பு போத்தல்களில் நாம் அடைத்து வாடிக்கையாளருக்கு தருகின்றோம். இது மணிச்சம்பா, காட்டு யானம் போன்ற மிக முக்கியமான 6 அரிசிகளை ஊட்டச்சத்து விகிதாச்சார அடிப்படையில் நாம் இந்த கலவையை செய்கின்றோம். ஆகவே வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் பலனுள்ளதாக இருக்கின்றது. நூறுக்கணக்கான வாடிக்கையாளர்கள் இதனை வாங்கி மிகவும் குணமடைந்து உள்ளனர். ஆகவே நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். ஏனென்றால் இது மரபு அரிசி, உணவே மருந்து என்ற அடிப்படையில் இது செய்யப்படுகிறது. ஆகவே வாங்கி பயனடையும்படி Kabethan வாடிக்கையாளர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.